நம்முடைய அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா இந்த தொகுதியை பார்க்கிற போது எங்களுக்கு பெருமையா இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு பயமும் இருக்குன்னு சொன்னார் அது மட்டும் இல்ல பொறாமையும் இருக்கு அவங்களுக்குலாம் அதுதான் கெட்ட எண்ணத்தில் அந்த புறாம இல்ல நல்ல எண்ணத்தில் நாமும் இப்படி பணியாற்ற வேண்டும் இந்த திட்டங்கள் வர வேண்டும் என்பதில் அவர்களும் இன்றைக்கு அந்த ஏதோ குளத்தூருக்கு மட்டும் செஞ்சிட்டோம் மற்ற தொகுதியை கைவிட்டு நினைக்க வேணாம் எல்லா தொகுதியும் நம்முடைய தொகுதி தான் அதனால எல்லாருக்கும் எல்லாம் என்பதை முன் வச்சு நம்முடைய பணியை ஆட்சி கொண்டு என்ன ஸ்பெஷல்னா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை மூணு மாசத்துக்கு ஒரு முறை நான் போவேன் குளத்தூருக்கு மட்டும் எப்படியா பத்து நாளைக்கு ஒரு முறை நான் வந்துடுவேன் வரலன்னு கொஞ்சம் இருந்துட்டா இல்ல ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைச்சுட்டா செயர் மாட்டார் மாட்டாரு ஒரு லிஸ்டோட வந்துருவாரு பெரிய பட்டியல காட்டுவார் என்கிட்ட அது வர்றதுக்கு முன்னாடி செல்போன்ல வாட்ஸ்அப்ல ஒரு பட்டியல் அனுப்பிச்சிடுவார் முதல்ல ஏன்னா திடீர்னு கொடுக்கும் போது நான் ஷாக் ஆயிடக்கூடாது அதிர்ச்சி ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப சாமர்த்தியமா அந்த லிஸ்ட் அனுப்பிச்சிடுவாரு அதுல ஒரு பத்து பேராது பத்து பட்டியலாவது இருக்கும் நிச்சயமா ரெண்டு அடிக்கல் நாட்டு விழா இருக்கும் ரெண்டு திறப்பு விழா இருக்கும் கட்சி நிகழ்ச்சி தான் ரெண்டு இருக்கும் இப்படி ஒரு பட்டியல் போட்டு ரெண்டு பேர் கொடுத்துருவார் அப்படி கொடுத்தா தான் கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தால் தான் எனக்கும் அதில் ஒரு திருப்தி ஏற்படும் ஆக பத்து நாளைக்கு ஒரு முறை வந்தாதான் எனக்கு உள்ளபடியே ஒரு முழு திருப்தி உண்டாகும் இன்னும் தான் நான் முதலமைச்சராக இருந்து பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணத்தை நடத்தி பல பல அரசு நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல கட்சி நிகழ்ச்சிகளுக்கு சென்று அல்லது பல பொது நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல வரவேற்புலாம் தருகிற போது அதில் எனக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட இந்த குளத்தூருக்கு வந்து நீங்க தருற வரவேற்பு தான் அதிக மகிழ்ச்சி அடைகள் உண்டு இப்ப கூட என்னை கார்ல அடைச்சிட்டு வரும்போது மாவட்ட செயலாளர் கேட்டேன் தொடக்கத்துல கேட்டேன் சாலையில் இரு மருங்களும் மக்கள் நிக்கிறாங்கள இளைஞர்கள் மகளிர் தாய்மார்கள் நின்றுட்டு இருக்காங்க வரவேற்பு கொடுக்குறாங்க இறங்கிட்டுமான்னு கேட்டேன் இல்ல இல்ல கிட்டப்பட இறங்கலாம் என்னன்னு தெரியல முதல இறங்கிட்டு சொல்லுவார் ஆனா இன்னைக்கு என்ன இறங்கலாம்னு இறங்கலாம் நேரத்தை நிறைவேக்கிறது சொன்னாரான்னு தெரியாது நீ கூட ஒரு பேசல தொண்டை கொஞ்சம் சரியில்லை பாதிக்க விட்டு அதுவும் இருக்கலாம் இருந்தாலும் பாய்தரும் வந்த ஒண்ணு அவட்ட சொல்லாமே நான் இறங்கிட்ட கரை விட்டு அது என்னால கட்டுப்படுத்த முடியல பாக்குற போது ஆட்டோமெட்டிக்காக இறங்கிடுறோம் அதான் விஷயம் யாரும் ஒன்றும் இல்லை எப்போவுமே நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதோ முதலமைச்சராக இல்லை சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இல்லை ஏற்கனவே வந்து எதிர்க்கட்சித் தலைவராக மட்டும் இல்லை ஏற்கனவே வந்து மேகராக மட்டும் இல்லை எப்போதும் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் செல்ல பிள்ளையாக குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதிலே நான் மகிழ்ச்சியில் உண்டு அப்படித்தான் இருக்கிறேன் என்ன நம்புகிறேன் நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருப்பீங்கன்னு இங்கே இந்த தொகுதியில நாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திட்டங்களை பார்க்கிற போது இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டம் என்று இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் அது மக்களிடத்தில் பேசக்கூடிய மக்களிடத்தில் பதியக்கூடிய அளவுக்கு பல திட்டங்களை நாம் தொகுதி காட்டியிருக்கிறோம் எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா கொரோனா ஏற்பட்ட போது அப்ப நம்ம எதிர்கட்சியில் இருந்தோம் கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பனிச்சூழல் பெருமளவு மாறிடுச்சு குறிப்பா ஐடி துறையில் வேலை செய்கிறவங்க ஒர்க் ஃப்ரேம் ஹோம் பண்ணுறாங்க பல தொழில் முனைவர் உருவாகி இருக்காங்க இவங்களுக்கெல்லாம் ஆஃபீஸ் ஸ்பேஸ் வேணும்னு சிந்திச்சு தான் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய திட்டம்தான் முதல்வர் படைப்பகம் அடுத்து இந்த குளத்தூர் தொகுதிக்கு குளத்தூர் தொகுதிக்கு மட்டுமல்ல சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள் மாதவரத்தை பார்க்கறோம் வடசெனியில் இருக்கிறோம் எடுத்துக்கிட்டா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா அடுத்த மாதிரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டா அங்கே எல்லாம் கூட்டம் நிரம்பி வழியுது அதனால அந்த கூட்டத்தை ஓரளவுக்கு குறைக்கணும் என்பதற்காக இங்க ஏற்கனவே செயல்பட்டுக் கொண்டிருந்த பெரியார் மருத்துவமனை பெரியார் நகர் மருத்துவமனை அதை தரத்தை உயர்த்தணும் எளிதில் அணுகக்கூடிய அளவில் மருத்துவம் கிடைக்கணும்னு திட்டமிட்டு ஒரு பெரிய மருத்துவமனையை உருவாக்கி ஸ்டான்லியை விட ராஜீவ்காந்தி மருத்துவமனையை விட விண்டியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை விட சிறப்பான மருத்துவமனை ஒன்றாக இன்றைக்கு நம்முடைய பெரியார் மருத்துவமனை வழங்குகின்றது அடுத்து குளத்தூர்னாவே நமக்கு நினைப்பு வரும் எதிர்கட்சியாக இருந்தப்போ வாக்காளர்களை சந்திக்க வந்த நேரத்தில் வண்ண மீன் தொழில் செய்து கொண்டிருந்த அந்த தோடர்கள் தாய்மார்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் இதுக்கு எப்படியாவது விடிவு காலத்தை ஏற்படுத்தணும் இதற்கு வசதி செய்து தரணும் எங்களுக்கு பெரிய அங்க கடையை தரணும் அங்காடி தரணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க சேகர்பாபு அவர்கள் முன்னின்று ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ண பல டிபார்ட்மெண்ட் உண்டு ஹவுசிங் போர்டு உண்டு மீன்வளத்துறை உண்டு சிஎம்டி உண்டு மாநகராட்சி உண்டு இப்படி பல துறைகள் உண்டு எல்லா துறைகளும் கலந்து பேசி அதை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தி இன்றைக்கு வண்ண மீன்களை வாங்க வரக்கூடியவர்களுக்கு எல்லா வசதிகளும் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெளிநாட்டில் கூட இப்படி ஒரு மையம் இருக்குமா என்று சந்தேகப்படக்கூடியவர்களுக்கு அந்த வர்த்தக மையத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் அடுத்து இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அவர்களை ஊக்குவிக்க மினி ஸ்டேடியங்களை கட்டி இருக்கிறோம் தலைப்புச் செய்தியெல்லாம் சொல்லணும்னா குளத்தூர் அறைக்கூடிய ஏராளமான பெண்கள் இளைஞர்கள் அவர்கள் எப்படியாவது வேலை வாய்ப்பை எளிய வகையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக அரசு வேலைன்னா அதுக்கு சில விதிமுறைகள் எல்லாம் இருக்குது ஆக உடனடியாக கிடைச்சிடாது காத்திருக்கணும் ஏற்கனவே வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பல லட்சக்கணக்கானவே காத்திருக்கிறாங்க பதிவு செஞ்சுட்டு அதனால தான் தனிப்பட்ட முறையில் அனிதா அனிதாச்சி அகாடமி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவர்கள் படிக்கக்கூடிய வகையில் முதல்வர் கல்வி சோலை என்ற அந்த திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு இளைஞர்களுக்கு அந்த மாணவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் இப்படியே எத்தனையோ திட்டங்களை சொல்லிட்டு போகலாம் சிட்டிபாபு பேரில் ஒரு மேம்பாலம் கௌதம்புரத்தில் குடிசை மாத்துவாரிய குடியிருப்பு முத்துமாரியன் கோயில் குளம் மார்க்கட்ரு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி திருவிக்கா நகர் பேருந்து நிலையம் எஸ்ஆர்பி கோயில் வடக்கு தெருவில் பெருந்தலைவர் காமராஜர் பயிரில் திருமண மண்டபம் அந்த திருமண மண்டபத்துக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு நான் முத முதல்ல எதிர்கட்சியில் இருந்தப்போ எதிர்க்கட்சி உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டப்போ இன்ஸ்பெக்ஷன் வந்தப்போ முதலிடத்தில் இன்ஸ்பெக்ஷன் பார்த்தது அந்த மண்டபம் தான் அது பெருந்தவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அது ஒரு சமூக நலக்கூடமாக கட்டப்பட்டிருந்த கட்டடம் கட்டப்பட்ட கட்டடம் தான் தவிர அதுக்கு இழுப்பாடு போய் யாரும் பயன்படுத்த முடியாத வகையில் சமூக உறுதிகள் எல்லாம் அதில் புகுந்து அசிங்கப்படுத்தி கொண்டிருந்தது நல்லதாக இருந்துச்சு ஆக இப்போ வந்தப்போ அங்கே இருந்த மக்கள் எல்லாம் எங்கள் இடத்துல வச்ச கோரிக்கை இதை எப்படியாவது சுத்தம் செய்து ஒரு நல்ல சமூகங்களுக்கு கூட உருவாக்கி தாருங்கன்னு சொன்னாங்க அது சமூகங்களுக்கு கூடமாக அல்ல ஒரு திருமண மண்டல மாளிகையாக இதை காமராஜர் அதை உருவாக்கப்பட்டிருக்கிறது அதே அதேவேல பல்லவன் சாலை ஜவஹர் நகர் ஒன்னாவது வட்ட சாலையில் ரங்கசாமி திரு சீனிவாசனு பல்வேறு இடங்கள்லாம் விளையாட்டு திட்டர்களை குளத்தோடு இன்னைக்கு திருமண பக்கம்லாம் புதிய புதிய கட்டமைப்பில் உருவாக்கிருக்கோம் இதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு பதினேழு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஜி கே எம் காலனி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெரியார் நகர அங்காடி ஆகியவற்றுக்கான திட்டப்பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறோம் ஒரு பெரிய சிறப்பு உண்டு பல மதங்களை எல்லாருக்கும் மாநகராட்சி பள்ளி எடுத்துக்கிட்டா அதிகம் மருத்துவமனை எடுத்துக்கிட்டா கொளத்தூர் தான் அதிகம் லைப்ரரி நூல் எடுத்துக்கிட்டா கொளத்தூர் தான் அதிகம் எதை எடுத்தாலும் நம்ம தான் அதிகம் திருமண விழாவாக இருக்குது ஏன்னா இன்னொன்று சொல்லுவேன் அதுலேயும் அதிகம் நம்ம தான் அதிகம் இது திருமண விழாவாக இருக்கா நம்ம சொல்ல விரும்பல எல்லாத்துலேயும் நம்ம தான் அதிகம் ஆக இன்றைக்கு அந்த அளவிற்கு தம்முடைய திட்டங்கள் சாதனைகளை என் தொகுதிக்கு நாம் படை தந்துருக்கிறோம் அந்த மகிழ்ச்சியில் இந்த திருமண மண்டபத்தை திறந்து வச்சு இன்றைக்கு எல் வாழ்க்கை பயணம் தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை நம்முடைய மணமக்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம் எத்தனை திருமணம் பதினைந்து திருமண இருக்காங்க பதினைந்து திருமணங்கள் வைக்க போறோம் நீங்க மனதாரம் வாழ்த்தணும் குறிப்பாக நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கு தான் அதிகமான திட்டங்களை சாதனைகளை படைச்சுக்கிட்டு இருக்கிறோம் காரணம் பெண்களை படிக்க வச்சா பெண்களை முன்னேற்றினா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்று அடிப்படையில் தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவதற்கு காரணம் நான் பெண்கள் நினைச்சா அதிகம் செய்யக்கூடியவங்க பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கிறோம் இன்னும் கூட சொல்லணும்னா ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் பெண்தான் இருக்கிறார் என்பதற்கு எத்தனை உதாரணங்கள் உண்டு என்னுடைய வெற்றிக்கு பின்னாலும் என்னுடைய தான் நான் மட்டும் இல்ல சேகர் இருந்தாலும் சரி நேருவாக இருந்தாலும் சரி இங்க இருக்க நீங்களாக இருந்தாலும் சரி ஓராண்டு காலம் நான் மிஸ் இருந்தப்போ என்னுடைய மனதை கொண்டு ஒரு அப்செட் ஆகி ஏதாவது முடிவு எடுத்துட்டு இருந்தா என்னால என்ன ஆகிருக்கும் நினைச்சு பாருங்க தாங்கி கொண்டு பொறுமையா இருந்து எவ்வளோ கொடுமைகள் எனக்கு வந்த நேரத்தில் தாங்கி கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்த தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் இருக்கிறேன் அது மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் அதனால்தான் மனவாக்கில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது மனமண்டலத்தில் நான் பணிவோடு கேட்டு விளம்பது கொண்டாடி சொன்னா கேட்டுக்கணும் என்ற அந்த நிலையில் ஆகவே அந்த நிலையில உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளணும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மனவிழா விழா நடத்தி வைக்க போறேன் நடத்தி வைக்க இருக்கக்கூடிய இந்த மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது அழகான குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்க இருக்கிறீங்க அழகான குழந்தை பெற்றெடுங்க தான் அவசரப்பட வேண்டாம் பொறுமையா முன்னெல்லாம் திருமண விழாக்களை கலந்து கொண்டு பெரியவர்கள் மணமக்களை வாழ்த்துக்கிறப்போ அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கள் சொல்லுவாங்க ஆனா இப்ப யாரும் பாத்தீங்கன்னா யாரும் சொல்றதில்லை சொன்னா தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது முதல்ல முதல்ல என்ன சொல்லுவாங்க பதினாறு பெற்று பெருவாழ்வு சொல்லுவாங்க இப்போ என்னன்னா பதினாறு பெற்று பெருவாழ்வு சொல்றதை விட அளவோடு பெற்று வளமோடு வாழ்ந்து முன்பெல்லாம் பாத்தீங்க ஒரு சிவப்பு முக்கோணம் போட்டு நாம் இருவர் நமக்கு மூவரும் போடுவாங்க அது படிப்படியாக குறைஞ்சி நாம் இருவர் நமக்கு இருவர் போட்டாங்க இப்போ என்ன நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாளைக்கு இதுவும் நாம் இவர் நமக்கு ஏன் இன்னொருவர் என்று சொல்லி நிலவினார் ஆச்சரியம் இல்லை பதினாறும் பெற்று பெருவாழ் சொன்னோம்னா பதினாறு குழந்தைகள் அல்ல பதினாறும் பெற்று பெருவாழின் தியாகம் ஏன் சொல்றது இல்லைன்னா தப்பா மனமக்கள் புரிஞ்சுக்கிட கூடாது கே ஆப் விஸ்வநாதன் அவர்கள் அவர் ஒரு முறை சொல்றது சொன்னார் பதினாறு பெற்று பெருவாழ்வு சொன்னா பதினாறு செல்வங்கள் என்னென்ன பதினாறு செல்வங்கள் என்ன மாடு மனை மனைவி மக்கள் கல்வி கல்வி கேள்வி அறிவு வழக்கம் மண் பொருள் வாழ பொருள் இதுதான் பதினாறு செல்வங்கள் ஆக அந்த பதினாறு செல்வங்களைப் பெற்று மணமக்கள் சிறப்போடு வாழ வேண்டும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நம்முடைய மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வழக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள் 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 நன்றி வணக்கம் சென்னை கொளத்தூரில் பேரறிஞர் அண்ணா திருமண மாளிகையும் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்து உரையாற்றினார் அப்போது அவர் தெரிவிக்கையில் என் வெற்றிக்கு பின்னால் என் மனைவிதான் இருக்கிறார் என்றும் அனைத்து தொகுதிகளையும் சமமாக பாவித்து எல்லோருக்கும் தேவையான எல்லா விஷயங்களையும் செய்வதற்காக பணியாற்றுகிறோம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்